மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி திருமங்கலம் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு வணிகர்களின் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருமங்கலம், கப்பலூர், சிட்கோ உள்ளிட்ட பகுதிகளில் கருப்பு கொடி கட்டி முழு கடையடைப்பு போராட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், கப்பலூர் சுங்கச்சாவடி மூட சொல்லி கருப்பு கொடி மற்றும் கடையடைப்பு போராட்டம் தொடங்கி இருக்கிறது. விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய கப்பலூரில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சுங்கச்சாவடி தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் கீழாக அந்த சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டது. இந்த சுங்கச்சாவடியை பொறுத்த மட்டிலும் திருமங்கலம் நகராட்சி பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கும். அதே போன்று ஒரு நகராட்சி அலுவலகத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கும் இருப்பதால், அதே போன்று பல்வேறு ஏற்கனவே அதன் அருகே இருக்கக்கூடிய திண்டுக்கல் ப திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சுமார் ஒரு அறுபது கிலோமீட்டர் ஒரு தொலைவிற்கு தான் இது போன்ற தேசிய நெடுஞ்சாலைகளில் டோல்கேட் அமைக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி இது தொடர்பாக இதனை உடனடியாக இந்த டோல்கேட்டை அகற்றக் கோரி உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் கூட வழக்கு தொடரப்பட்டது. அந்த நிலையில் அகற்ற முடியாத சூழலில் தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருமங்கலம் மற்றும் கப்பலூர் தொழிற்பேட்டையைச் சேர்ந்த தொழில் நிறுவனத்தினரும் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக சாலை மறியல் போராட்டம், அதே போன்று டோல்கேட்டை முற்றுகையிட்டு போராட்டம், அதே போன்று ஏற்கனவே இது போன்ற முழு அடைப்பு போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை நடத்திய நிலையிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை. ஆனால் அமைச்சர் மூர்த்தி தலைமையிலாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உடனடியாக அகற்றப்படும் எனவும் கூட தெரிவிக்கப்பட்டது. ஆனால் திமுக அரசு வந்ததிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தொடர்ச்சியாக பொதுமக்களையும் வணிக தொழில் நிறுவனத்தினரும் ஏமாற்றி வரக்கூடிய நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தல் கடந்த தேர்தலின் பொழுது கூட திமுக சார்பில் இது போன்ற ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்ட நிலையிலும் அதனையும் நிறைவேற்றப்படாத ஒரு சூழலில் தான் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் அந்த திருமங்கலம் மற்றும் கப்பலூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் வணிகர்களும் அதே போன்ற வாடகை வாகன ஓட்டுநர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் திருமங்கலம் பகுதியை பொறுத்த மட்டிலும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டு முழுமையாக அந்த வணிகமானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வாகனங்களும் வாடகை ஓட்டுநர்களும் கூட போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் எந்த வாகனங்களும் இயக்கப்படாமல் நகர் முழுவதும் வெளிச்சோ வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து தற்பொழுது அந்த பகுதியைச் சேர்ந்த வாடகை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் அதே போன்று தொழில் நிறுவனத்தினர் திருமங்கலம் தாலுகா அலுவலகத்தி அலுவலகத்திற்குள்ளாக கருப்பு கொடியுடன் சென்று உள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய போராட்டம் கூட தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக தங்களது கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஏனென்றால் டோல்கேட் அகற்றப்படாத ஒரு சூழலில் கூட அதனை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் உள்ளூர் வாகனங்களை கட்டணமின்றி அனுமதிப்பதற்கான உரிய வழிகாட்டு நடைமுறைகளை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு கடைகளும் வீடுகளின் முன்பாக கருப்பு கொடிகளை கட்டி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது தாலுகா அலுவலகத்தை ஏராளமானோர் முற்றுகையிட்டு உள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக கப்பலூர் டோல்கேட்டை அகற்ற கோரி தற்பொழுது எடுக்கப்பட்ட முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் என்பது பரபரப்பான ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு உட்பட்ட திருமங்கலம் மற்றும் திரு கப்பலூர் பகுதியில் இது போன்ற போராட்டங்கள் நடைபெற்று வருவதால் ஒட்டுமொத்த வர்த்தகமும் கடுமையாக பாதிக்கப்பட்டு பொதுமக்களும் இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் அரசு தரப்பில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படாத ஒரு சூழலில் தான் போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி சல்மான்.